தற்போதைய அண்மைச் செய்தி, சென்னையில் ஐநூறு தூய்மை பணியாளர்கள் கைது செய்து போலீசார் அராஜகத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னை ரிப்பன் மாளிகை அருகே மனு கொடுக்க முயன்று போராட்டத்தில் ஈடுபட்ட சுமார் ஐநூறு தூய்மை பணியாளர்களை போலீசார் கைது செய்து அராஜகத்தில் ஈடுபட்டுள்ளனர். மாநகராட்சி ஆணையரை சந்தித்து மனு கொடுக்க வந்த தூய்மை பணியாளர்கள் வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கைது செய்யப்பட்ட தூய்மை பணியாளர்கள் மயிலாப்பூர், ஆலந்தூர், மடிப்பாக்கம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள சமுதாய நலக்கூடங்களில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கின்றனர். தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு களத்திலிருந்து எமது செய்தியாளர் ஜெயிலானி இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் ஜெயிலானி. தூய்மை பணியாளர்கள் கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களை கடந்தும் பல்வேறு இன்னல்களை சந்தித்து போராட்டங்களை முன்னெடுத்து வரக்கூடிய நிலையில் இன்று சென்னை ரிப்பன் மாளிகையில், அதாவது மாநகராட்சி அலுவலகத்தில் மனு கொடுக்க சென்றவர்களை வலுக்கட்டாயமாக கைது செய்திருக்கிறார்கள். நடந்தது என்ன?
சிகாமணி, மண்டலம் எண் ஐந்து மற்றும் ஆறை சேர்ந்த தூய்மை பணியாளர்கள் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கடந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரையிலாக தொடர்ந்து காலவரையற்ற காத்திருப்பு போராட்டத்தில் ரிப்பன் வாயிலேயே ஈடுபட்டார்கள். இந்த போராட்டத்தின் போது அவர்கள் முன்வைத்த கோரிக்கை என்பது, அந்த பணிகள் என்பது தூய்மை பணிகள் என்பது தனியார் மயப்படுத்தக்கூடிய நடவடிக்கையில் மாநகராட்சி நிர்வாகம் ஈடுபட்டு வருகிறது. அதை உடனடியாக கைவிட்டு ஏற்கனவே நாங்கள் என் யூ எல் எம் திட்டத்தின் கீழாக பணியாற்றி வருகிறோம், அதே திட்டத்தின் கீழ் எங்களுக்கு பணி வழங்க வேண்டும் என்பதாக கோரிக்கை முன்வைத்தார்கள். ஆனால் அவர்களது கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு பதிலாக இரவோடு இரவாக அவர்களை அடித்து துன்புறுத்தி வலுக்கட்டாயமாக கைது செய்து அவர்களது போராட்டத்தை முடக்கினார்கள். தொடர்ந்து தூய்மை பணியாளர்கள் சட்ட ரீதியாகவும் ஜனநாயக ரீதியாகவும் தங்களது கோரிக்கையை நிறைவேற்றுவதற்காக தொடர்ந்து எழுபத்தி ஒரு நாட்களாக தூய்மை பணியாளர்கள் பல கட்ட போராட்டங்களை முன்னெடுத்திருந்தார்கள். குறிப்பாக மண்டல அலுவலகங்களுக்கு சென்று மனுக்கள் கொடுத்து போராட்டங்களை முன்னெடுப்பது, அதே போன்று பல்வேறு பகுதிகளில் உழைப்பாளர் சிலை அருகே நின்று உழைப்பாளர்களுக்கு உரிமை வேண்டும் என்பதாக கோஷங்கள் எழுப்பி போராட்டம் மேற்கொள்வது என பல கட்டங்களாக போராட்டங்களை முன்னெடுத்தார்கள். இதற்கு முன்னதாக மண்டல அலுவலகங்களில் மனு கொடுத்து எந்தவித பயனும் கிடைக்காததை ஒட்டி தற்போது மாநகராட்சி அலுவலகத்தில் மாநகராட்சி ஆணையரை சந்தித்து தங்களது கோரிக்கையை முன்வைக்க வேண்டும் என முற்பட்டார்கள். இந்த நிலையில் மாநகராட்சிக்கு அலுவலகத்திற்கு வருகை தரக்கூடிய அந்த தூய்மை பணியாளர்களை மாநகராட்சி வருவதற்கு முன்பாகவே, குறிப்பாக சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து இறங்கி அந்த சென்ட்ரல் பேருந்து நிலையம் வருவதற்கு முன்பாகவே அங்கே காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களை வலுக்கட்டாயமாக கைது செய்தார்கள். குறிப்பாக இந்த கைது நடவடிக்கையின் போது ஒரு சில தூய்மை பணியாளர்கள் தவறி கீழே விழுந்தார்கள், நிலை தடுமாறி கீழே விழுந்தார்கள். அவர்களை எழுப்பி அழைத்துச் செல்வதை விட்டுவிட்டு அவர்களை அங்கே காவல்துறையினர் தரத்தரவென இழுத்து செல்லக்கூடிய காட்சிகள் என்பதையும் நம்மால் பார்க்க முடிந்தது. இந்த காட்சிகள் அனைத்தும் நமக்கு வேதனை ஏற்படுத்தி அவர்கள் தெரிவித்த ஒரே கருத்து என்பது தனக்கு பணி வழங்க வேண்டும், அதை மாநகராட்சி ஆணையரை சந்தித்து கோரிக்கையாக கோரிக்கை மனுவை முன்வைக்க வேண்டும். ஜனநாயக நாட்டில் ஒரு அலுவலகத்திற்கு, அரசு அலுவலகத்திற்கு சென்று எங்களால் மனு கூட கொடுக்க முடியாதா? அந்த அலுவலகத்தில் பத்து ஆண்டுகள் நாங்கள் பணியாற்றியிருக்கிறோம். அந்த பணியாற்றிய அலுவலகத்திற்காக சென்று நாங்கள் எங்களது கோரிக்கை நிறைவேற்ற மனு கொடுக்க வருகிறோம். அந்த மனுவை கூட கொடுக்க விடாமல் எங்களை முன்கூட்டியே கைது செய்வதற்கான காரணம் என்ன என்பது தொடர்பான அடுக்கடுக்கான கேள்விகளையும் காவல்துறையினர் முன்பாக முன்வைத்தார்கள். ஆனால் இந்த எந்த கேள்விக்கும் காவல்துறையினர் பதிலளிக்காமல் அதற்கு மாற்றாக போற அந்த மனு கொடுக்க வந்த அந்த தூய்மை பணியாளர்களை ஒருமையில் பேசி வண்டியில் ஏறு, ஒரு தடவை சொன்னா கேட்க மாட்டியா என்பது போன்ற சில ஒருமையில் வார்த்தைகளை பயன்படுத்தி அவர்களை தரைக்குறைவாக பேசி அவர்களை வாகனத்தில் ஏற்றினார்கள். இதுவரை காலையிலிருந்து தொடர்ச்சியாக ஐநூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் தங்கள் மனுவோடு இந்த மாநகராட்சி அலுவலகம் நோக்கி வருகை தந்த நிலையில் ஏமாற்றத்தோடு சென்றிருக்கிறார்கள். குறிப்பாக அந்த ஏமாற்றம் அடைந்த அந்த தூய்மை பணியாளர்கள் அனைவரையும் வலுக்கட்டாயமாக கைது செய்து தற்போது சென்னையில் மூன்று பகுதிகளாக பிரித்து அந்த தூய்மை பணியாளர்களை தற்போது அடைத்து வைத்திருக்கிறார்கள். ஒரு குழுவினரை மயிலாப்பூர் பகுதியில் இருக்கக்கூடிய சமுதாய நல கூடத்திலும், மற்றொரு குழுவினரை ஆலந்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய சமுதாய நலக்கூடத்திலும், இன்னொரு குழுவினரை மடிப்பாக்கம் பகுதியில் இருக்கக்கூடிய சமுதாய நலக்கூடம் என மூன்று பகுதிகளாக பிரித்து ஐநூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களை கைது செய்து அடைத்து வைத்திருக்கிறார்கள். தூய்மை பணியாளர்களை பொறுத்தவரை எங்களது கோரிக்கை நிறைவேறும் வரை நாங்கள் தொடர்ச்சியாக போராடுவோம் என்பதாகவே இந்த மனு கொடுக்க வந்த தூய்மை பணியாளர்கள் தெரிவித்திருந்தனர். சிகாமணி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ஜெயலானி.